கூட இந்த தொகுதி மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்ற கட்சி முதலாவதாக வந்து மக்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான கட்சி தான். தேர்தலில் தான் இரண்டாம் இடம், நன்றி சொல்வதில் முதலிடமாக வந்திருக்கிறோம் என்பதை இந்த ஆவரை குளத்தில் இருந்து நான் பதிவு செய்கின்றேன். நன்றி சொல்வதற்கே முதலாவதாக வருகிற பாரதிய ஜனதா கட்சியை இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற வைத்து பண்ணையார் நயினார் அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருந்தா இந்த தொகுதி அப்படியே சொர்க்க பூமியாக மாற்றி காட்டியிருப்பார் அவர். அந்த வாய்ப்பை இந்த மக்கள் இந்த முறை தவள தவற விட்டிருக்கிறார்கள். அடுத்த முறை நிச்சயமாக திருநெல்வேலியில நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதற்கான அறிகுறி தான் இந்த ஆவரை குளம். நான் கூட கேட்டேன், ராதாபுரம் தொகுதியில நான் கேள்விப்படாத ஒரு ஊரா இருக்குங்க ஆவரை குளம்ன்ற ஊர் பேர், நான் கேள்விப்பட்டதில்லை, புதிதாக இருக்கிறது என்று சொல்லும் போது சொன்னார்கள், இந்த ஊர்ல இருந்து பெரிய ஜாம்பவான்கள்லாம் எம்பியா இருந்திருக்கிறாங்க, சேர்மனா இருந்திருக்கிறாங்க, எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஊர் இந்த ஊர், அதனாலதான் இங்கே வைத்தோம் என்று சொன்னார்கள். எல்லாத்தையும் விட எனக்கு என்ன தோணுதுன்னா, குளம் இருந்தா தானே தாமரை மலரும். அதற்கான அந்த அறிகுறியாகத்தான் ஆவரை குளத்துல நாம நிகழ்ச்சி வச்சா தாமரை மலரும் என்பதற்கான அறிகுறி தான் இந்த நிகழ்ச்சி என்று நினைக்கின்றேன். அப்படி இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் எஸ்பி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் அருள் காந்தி அவர்களே, மூத்த நிர்வாகி ஐயா திரவியராஜ் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் பாபுதாஸ் அவர்களே, இன்னொரு பொதுச் செயலாளர் தளபதி பிச்சையா அவர்களே, பொருளாளர் ஐயா எஸ்பி பாலகிருஷ்ணன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, நான் இங்கே வர வேண்டும் என்று என்னை மிகவும் அழைத்து, இன்னும் சொல்ல போனால் வற்புறுத்தி வலியுறுத்தி என்னை இங்கே வர வைத்த எனது அருமை நண்பர் நீலமுரளி யாதவ் அவர்கள் இந்த மேடையில் அவர் இல்லாவிட்டால் கூட நான் அவர் பெயரை பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வள்ளியூர் தெற்கு ஒன்றியத்தில் நாம் மண்டல்னு சொல்றோமே, இதுல பாரதிய ஜனதா கட்சியை முதலிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற மண்டல் தலைவர் செல்வ பாண்டியன் அவர்களே, இந்த மண்டல்ல முதலிடம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மூணு மண்டல் சேர்ந்தா ஒரு சட்டமன்றம், அவ்வளவுதான். அப்படி பல பேரும் இங்கே கள போராளிகள், செயல் வீரர்கள் நிறைந்திருக்கிற இந்த அவையில பேசுறதுக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே நான் மேடையில பேசுவதை விட அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தது பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் சிலைக்கு மரியாதை தெரிவித்து விட்டு நான் இங்கே வந்தது. நாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தகைய அரசியலை பார்க்கிறோம் என்று பார்க்க வேண்டும் என்றால் ஐயா காமராஜர் போன்றவருடைய வாழ்க்கையை பார்த்தா தான் அது எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்பது தெரியும். நீங்கள் காமராஜர் ஐயா அவர்களை பற்றி சில கருத்துக்களை சொல்லணும். எங்க அப்பா காமராஜருடைய பக்தர். எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கு அரசியலே பிடிக்காது. ஆனாலும் எங்க வீட்டுல காமராஜர் படம் மாத்திரம் வச்சிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும். பெருந்தலைவர் காமராஜர் இறந்த போது எங்க வீட்டுல மூணு நாள் சமையல் இல்லை, சாப்பாடு இல்லை. நாங்கெல்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது எங்க அப்பா சொல்லி சொல்லி வளர்ப்பாரு. அவரெல்லாம் இருந்ததுனால தாண்டா நீங்கெல்லாம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி வளர்த்தது தான் எங்க குடும்பத்துல. அதனால காமராஜர் அவர்கள் மீது இருக்கிற மரியாதை எங்களுக்கு சிறு வயதிலேயே உண்டு. கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்களை பற்றி ஒரு கவிதை எழுதினார். ரொம்ப அற்புதமான கவிதை, பல பேரும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். காமராஜரை பற்றி கண்ணதாசன் எழுதின கவிதை. அந்த கவிதையில காமராஜரை வர்ணிக்கிறான், பெருந்தலைவரை வர்ணிக்கிறார் கண்ணதாசன். பொன்னை நாடார், பொருளை நாடார், பெற்ற அன்னையையும் நாடார், சொத்து சுகம் நாடார், நாட்டொன்றின் நலத்தையே நாடுகின்ற இந்த நாடாரை இந்த தேசம் நாட வேண்டும் என்று கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு இருக்கு. அந்த காலத்தில் எழுதின பாட்டு, அது அப்படியே நினைவில் இருக்கு. அப்படி பெருந்தலைவரது புகழ் பாடும் இந்த தொகுதியில உங்கள் முன்னால பேசுறதுல நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இந்த மேடையில நின்று மாவட்ட தலைவர் சார்பாக, இந்த வேட்பாளர் ஐயா நயினார் அவர்கள் சார்பாக நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். தேர்தல் நேரத்தில் bjp கட்சிக்காரங்கெல்லாம் உங்களை வந்து பார்த்து நாங்கள் வெற்றி பெற்றால் இதையெல்லாம் செய்வோம்னு பல இடங்களில் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து தான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டிருப்பாங்க. உண்மைதானே? வாக்குறுதி கொடுத்தாங்களா இல்லையா? இப்போதும் சொல்கிறோம், இந்த தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற போகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என்று இந்த மேடையில சொல்றோம். அத்துணை வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியும். ஏன்னா ஜெயிச்சிட்டு போனவர் பார்லிமெண்ட் கேன்டீன்ல போண்டா வடை தாங்க சாப்பிட போறாரு. வேற எதுவும் அவர் செய்யறதுக்கு துப்பு இல்லாத கட்சி காங்கிரஸ் கட்சி. எதுவும் செய்ய லாயக்கில்லாத கட்சி ஒரு காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியை இங்கிருந்து நாம நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். எதுவும் செய்ய போறதில்லை. மத்தியிலே ஆட்சி செய்கிறவர் ஐயா நரேந்திர மோடி என்ற காரணத்தினால பிஜேபியினுடைய தலைவர்கள் சொல்லும் போதுதான் இந்த தொகுதிக்கான நல்லது நடக்கும், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று விடாமல் அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு என்னவெல்லாம் முயற்சி செய்வோமோ அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்யும் என்ற உத்தரவாதத்தை இங்கே நான் தருகின்றேன். வெற்றி பெற்றவர்கள் எப்படி வெற்றி பெற்றாங்க? நல்ல ஆட்சி செய்யவில்லை திமுக காங்கிரஸ். அவர்களுக்கு நல்ல ஆட்சினா என்னன்னு தெரியாது, மக்களை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனாலும் கூட எப்படி வெற்றி பெறுகிறார்கள்? என்ன நம்பிக்கைன்னா ஒரே ஒரு நம்பிக்கை தான். கடைசி தேர்தல் நேரத்துல வந்து கவர்ல பணத்தை வச்சு கொடுத்தா ஓட்டு போட்டுற போறோம்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அப்போ கவர்ல அமௌண்ட் வச்சு கொடுத்தா கவர்மெண்ட் நாம தான் ஃபார்ம் பண்ணிடலாம்னு நினைச்சு ஓட்டு போடுறானே, இந்த ஊழலை எதிர்ப்பதற்கு தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் அரசியல் களத்தில் முனைந்து கொண்டு வரிந்து கொண்டு நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
திமுகவுக்கு இந்த மேடையிலிருந்தே நான் கேட்டுக்கொள்கிறேன், சொல்லிக் கொள்கிறேன், தமிழ்நாடுன்றது ஒரு மாநிலம், இந்தியாவில் ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற கட்சிகளுக்கே இவ்வளவு தேர்தலை சந்திக்கிறதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் இருக்கும்னா, இந்தியாவில் பதினஞ்சு மாநிலங்கள் ஆள்ற பாரதிய ஜனதா கட்சி பணத்தை செலவழித்தால் எத்தனை ஆயிரம் கோடி செலவழிக்க முடியும்? நாங்க பணம் செலவழிச்சுதான் ஆட்சியை பிடிக்கிறோம், ஆட்சியை தக்க வைக்கிறோம் முடிவு பண்ணிட்டா எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் நாங்க செலவழிக்க முடியும்? நீயாவது நோட்டை கேட்டு வாங்குறடா, நோட்டை அடிக்கிறதே நாங்க தான். தெரிஞ்சுக்கோ, நாசிக்ல ரிசர்வ் பேங்க் இந்தியாவில் நோட்டை அடிக்கிறதே நாங்க தான். அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு bjp நினைத்தால், மத்திய அரசாங்கம் நினைத்தால் எத்தனை ஆயிரம் கோடி கொடுக்க முடியும்? ஆனால் ஏன் அப்படி கொடுக்கவில்லை?
ஏய்
ஏன் வாக்காளருடைய வாக்குச்சீட்டை விலைக்கு பேசவில்லை? இந்த வாக்குச்சீட்டு என்பது மிகவும் புனிதமானது. இது எப்ப நிற்கும்?
ஏய் நிப்பாட்ட சொல்லுப்பா.
வெளியா திமுக வேட்டு வைக்கிறார். ஏன் இதை வாக்காளர்களுக்கு நாம சீட்டு கொடுக்கலன்னா, ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை பார்த்த மாத்திரத்துலக்கா அதுல வாக்காளருடைய புகைப்படம் இருக்கு, அவருடைய முகவரி இருக்கு. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியுது, மற்ற கட்சிக்காரனுக்கு தெரியுது. ஆனா ஒவ்வொரு வாக்கு சீட்டையும் வாக்காளர் அடையாள அட்டையும் பார்க்கிறப்ப bjp காரனுக்கு அதுல யாருடைய போட்டோ இருக்குன்னு தெரியல. அந்த வாக்காளருடைய அடையாள அட்டைக்கு பின்னால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட படம் தெரியுது, பெருந்தலைவர் காமராஜரோட படம் தெரியுது, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையோட படம் தெரியுது, பகத்சிங் படம், வாஞ்சிநாதன் படம், ஐயா பசும்பொன் தேவர் படம் தெரியுது. இவ்வளவு தியாகிகளும் உழைச்சு உழைச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பெற்றுத்தந்த இந்த ஜனநாயகம், இந்த சுதந்திரம், அவங்க கொடுத்த இந்த வாக்குச்சீட்டு இது விற்பனை பொருள் இல்லடான்னு நாம திமுகக்கு சவால் விட்டு சொல்லிக் கொள்கிறோம். எத்தனை தேர்தல் வந்தாலும் உன் பணபலம் நிற்காது. அடுத்த ராதாபுரம் சட்டமன்ற தேர்தலில் அப்பாவுக்கு டெபாசிட் காலின்ற நிலையை நாம உருவாக்கும். நீங்க வேணா சபாநாயகரா இருக்கலாம், நீங்க சொல்றதை கேட்டு சட்டமன்றத்துல எந்திரினா எந்திரிக்கலாம், உட்காருனா உட்காரலாம். ஆனால் இந்த ராதாபுரத்து வாக்காளர்கள் அதற்கெல்லாம் அடிமைப்பட்டவர்கள் இல்லை. அப்பாவுக்கு டெபாசிட் காலி என்ற நிலையை இந்த ராதாபுரம் சட்டமன்றம் உருவாக்கும். இன்னைக்கு வெற்றி பெற்ற கட்சிக்கும் இரண்டாம் இடத்துல உள்ள bjpக்கும் வெறும் பதினையாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். பதினையாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை போற போக்குல எங்க மாவட்ட தலைவர் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போக போறாரு. உங்களுக்கு டெபாசிட் போக போகிறது என்பதை மறுபடியும் நாம் ஒரு உறுதிமொழியாக நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த வெறி இல்லைன்னா நமக்கு வெற்றி கிடைக்காது. வெறியோட வேலை செஞ்சாதான் வெற்றி. வெறிக்கும் வெற்றிக்கும் இடையில ஒரு வார்த்தை தான் வித்தியாசம், ஒரு எழுத்து தான் வித்தியாசம், வார்த்தை இல்லை, ஒரு எழுத்து தான் வித்தியாசம். என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு கொழுப்பு. நரேந்திர மோடி அவர்களை பற்றிலாம் எதிர்த்து பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசுறார். நரேந்திர மோடி எதிர்த்து.
அந்த திமுக குடும்பம் என்னவெல்லாம் தியாகம் செய்தது தெரியுமா அப்படின்னு அந்த கட்சியில பேசுறான். மிசாவுல ஜெயில இருந்தாங்க. மிசாவுல ஜெயில ஸ்டாலின் மட்டுமாக இருந்தாரு. நூத்துக்கணக்கான திமுக குடும்பம் எல்லாம் ஜெயில தான் இருந்தாங்க. இந்த குடும்பம் இந்த கட்சிக்காக என்ன தியாகம் செய்தது தெரியுமா? என்ன தியாகம் பண்ணாரு உதயநிதி? நயன்தாராவோட டூயட் பண்ணார் சினிமால, சந்தானத்தோட காமெடி பண்ணாரு. இது தியாகமா? இதை விட இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டவன், ரத்தம் சிந்தினவன், போலீஸ்ல அடி வாங்கினவன், பொய் வழக்குகளை சந்திச்சவன் திமுக இல்லையா? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வாரிசு அரசியலை புகுத்திட்டாங்க. ஒரு காலத்துல கருணாநிதி உயிரோடு இருக்கிறப்ப கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம்னு சொல்லிக்கிட்டே போயிருந்தார் இந்த கழடு. இப்பதான் தெரியுது கழகம் ஒரு குடும்பம் இல்லைங்க, அந்த குடும்பம் தான் கழகமே. முழுக்க திமுக தான், அந்த கருணாநிதி குடும்பம் தான் திமுக கட்சியாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பணபலம் இருக்கு, அந்த அளவுக்கு அவங்க கிட்ட அதிகார பலம் இருக்கு. அதனாலதான் அவங்க நம்ம ஓட்டெல்லாம் விலை பேசுறாங்க. இது நமது பணம் தான் தெரியாமலே நம்ம அவங்களை ஓட்டு போடுறோம். இதுதான் அடுத்த கொடுமை, நம்மகிட்ட உள்ள பிரச்சனை தான். இது.